நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை அசோக் பில்லர் அருகே இன்று பால் ஏற்றி வந்த லாரி ஒன்றின் குளிர்சாதன AC பெட்டி திடீரென வெடித்து சிதறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்போதும் வாகன நெரிசல் மிகுந்த இந்த பகுதியில் இந்த வெடி விபத்து நடந்தபோது அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர்.